சமூக ஊடகங்களில் போலி செய்திகளை தடுக்கும் வகையில் புதிய விதிகளை வகுக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற மக்களவையில் கேள்விக்கு பதிலளித்த மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், போலியான தகவல்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் உருவாக்கப்பட்ட போலியான வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் பரப்பப்படுவதை தடுக்கவும், அவ்வாறு பரப்புபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கும் வகையிலும் புதிய விதிகளை வகுக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். முன்னதாக இந்த விவகாரம் தொடர்பாக ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட பாஜக எம்பி நிஷிகாந்த் துபே தலைமையிலான தகவல் தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறைக்கான நாடாளுமன்ற நிலைக்குழு தனது அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. அதில் பல நல்ல பரிந்துரைகளை நாடாளுமன்ற நிலைக்குழு அளித்துள்ளது. அந்த பரிந்துரையின் அடிப்படையில் புதிய விதிகளை உருவாக்க மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார்.